ஒரே கேள்வி, பதில் இல்லாமல் திணறிய பப்பு. மாநிலம் கடந்து வைரலாகும் வீடியோ. திமுக காங்கிரஸ் பேரதிர்ச்சி. கேரளாவில் சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. மாநகராட்சிகள், நகர சபைகள், மாவட்ட, கிராம மற்றும் பிளாக் பஞ்சாயத்துகளில் காங்கிரஸ் கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றியது. இந்த நிலையில் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்களை சந்திப்பதற்காக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi kerala வந்தார். அங்கே இளைஞர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு தான் பதில் இல்லாமல் திணறியிருக்கிறார். எர்ணாகுளத்தில் நடந்த மாநாட்டில் பேசிய RahulGandhi, உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வெற்றி விரைவில் வரவுள்ள சட்டப்பேரவை தேர்தலிலும் தொடரும் என்ற நம்பிக்கை தனக்கு உள்ளது. சட்டப்பேரவை தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாகும். காங்கிரஸ் கூட்டணி கேரள மக்களுடன் ஒன்றிணைந்து செயல்படும். மக்களின் குரலுக்கு காங்கிரஸ் செவி சாய்க்கும். அனைத்து மக்களின் பிரச்சனைகளையும் காங்கிரஸ் தீர்த்து வைக்கும். வேலை இல்லாததால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கேரளாவை விட்டு வெளியேறி வருகின்றனர். கேரளாவில் உள்ளவர்கள் வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்வது ஒரு தொடர்கதையாக கூடாது என தெரிவித்தார். உடனடியாக வெளி மாநில இளைஞர் ஒருவர், சட்டென kerala வளர்ச்சி அடைந்திருக்கிறது, ஆனால் மேற்கு வங்கம் ஏன் இவ்வளவு மோசமான நிலையில் உள்ளது என கேள்வி எழுப்பினார். ராகுல் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. மம்தா ஆட்சியின் கீழ் வங்காளத்தின் மோசமான நிலை குறித்து காங்கிரசால் பேச முடியவில்லை. ஆனால் ஹிந்தி பேசியதற்காக அந்த இளைஞனை மிரட்டி வந்தார்கள். அதற்கு அந்த இளைஞர், நான் ஹிந்தி தெரிந்த ராகுல் காந்தியிடம்தான் கேள்வி கேட்டேன், மலையாளம் தெரிந்தவர்களிடம் இல்லை. ராகுல் அப்போதும் பதில் சொல்லாமல் நின்று கொண்டிருந்தார். இது தொடர்பான வீடியோ தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இப்படித்தான் மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் ஆட்சியின் கீழ் வளர்ச்சி இல்லாமல் உள்ளது. இதனை எதிர்த்து கேள்வி எழுப்பினால் அமைதி மட்டுமே பதிலாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ தற்போது வைரலாகி, இதனால்தான் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டாம் என இங்கே இருப்பவர்கள் போர்க்கொடி தூக்குகிறார்களா என்ற கேள்வியும் முன்வைக்கின்றனர்.
मुझे ये बताइए, kerala इतना डेवलपमेंट है, बंगाल इतना घिसा हुआ क्यों है? वो West Bengal, Hindi, I am speak Hindi, he speak Hindi.
തൊഴിലുറപ്പുമായി ബന്ധപ്പെട്ട ചോദ്യങ്ങൾ.
हिंदी बोलता हूँ मैं, वो भी तो हिंदी बोलते हैं। बंगाल से।